அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் மற்ற விசேஷங்கள் நடத்துவோருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறது மூலிமா சில விஷயங்கள் நான் செய்யலாம், புதுசாக செய்யலாம்னு யோசனையாக இருக்குது. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து உங்களோட ராசிக்கான ராசி எண், கலர், நிறம், அப்புறம் வந்து எந்த திசையில் போனால் நல்லாயிருக்கும், எந்த திசையில் நாளை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது சொல்லப்படும். அது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் புதுசாக அடுத்தடுத்து வர லைவ்கள் நிறைய இருக்குது. உங்களோட ஆதரவுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உங்களோட ஆதரவு இருந்ததுன்னா லைவ் வந்து ரெகுலராக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி பதிவுகள் வேணும், என்ன மாதிரி செய் ராசி குறிப்புகள் வேணுன்றதை சொல்லுங்கள். அதை செய்யறதுக்கு தயார். இப்போ தேதி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா திருதியை திதி காலையில் எட்டு முப்பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சதுர்த்தி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் காலையில் பதினொன்று ஐம்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா மரண யோகம் காலையில் பதினொ பத் பதினொன்று ஐம்பதுக்கும் வரைக்கும், அதன் பிறகு அமிர்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி சதுர்த்தி விரதம், விநாயகர் வழிபாடு செய்கிறது நல்லது. பல விஷயங்கள் சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தாறுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தொன்னுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் செவ்வாய்க்கிழமை மூணு இருபத்தி ரெண்டுலேருந்து மாலை நாலு ஐம்பத்தேழு வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது ஐந்துலேருந்து பத்து முப்பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் பன்னெண்டு பதிமூணுலேருந்து ஒன்று நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா ஆயிலி நட்சத்திரம் காலையில் பதினொன்று ஐம்பது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதுக்கு பிறகு மகர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. சதுர்த்தி விரதம், விநாயகர் வழிபாடு, மற்றபடி கோயிலுக்கு போயிட்டு வரதும், செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு செய்கிறதும் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு நலம், ரிஷப ராசிக்கு லாபம், மிதுன ராசிக்கு பொறுமை, கடக ராசிக்கு போட்டி, சிம்ம ராசிக்கு நட்பு, கன்னி ராசிக்கு ஆதரவு, துலாம் ராசிக்கு சாந்தம், விருச்சிக ராசிக்கு கவனம், தனுஷ் ராசிக்கு உதவி, மகர ராசிக்கு தேர்ச்சி, கும்ப ராசிக்கு புகழ், மீன ராசிக்கு நற்செயல். இது எல்லா ராசிக்கும் ஒற்றை வார்த்தை ராசி பலன் எல்லா கிரகத்தையும் வச்சு சொல்கிறது. அதே மாதிரி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்போ ராசி பலன் பார்த்தோம்னா மேஷ ராசிக்கு உங்களுக்கு கிரகநிலைகள் நல்ல ஒரு சாதகமாகவும் பலன் தர விதத்துலையும் இருக்குது. கவலையே இல்லை. பதினோராம் இடத்து சந்திரன் எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத சந்தோஷங்கள், நிறைவான நாளாக தான் இருக்கும்.
உங்களோட வேலைகளில் நல்ல ஒரு சிறப்பான திறமையும் சிறப்பான திறனும் பயன்படுத்தி வேலைகளை செய்கிற காரியங்களில் நல்ல ஒரு பலன் பர பெற விதமாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாகவே மகிழ்ச்சியாகவே போக வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படலாம். அதிர்ஷ்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களில் திருப்திகரமான பலன்கள் கிடைக்கும். சாதகமான நாளாக இருக்கும். உங்களோட பெற்றோரோட ஆதரவு இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவும் உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நண்பர்கள் கூட இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கிறதும் நல்லதாக சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்ககிட்ட நல்ல உற்சாகமும் உறுதியும் இருக்குது. நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் தர முன்னேற்றம் இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. சேமிப்பு உயரும். தொழிலையும் வேலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. குறிப்பாக இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக தான் இருக்குது. பாதிப்பில்லாத நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தே வேலைகள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேர்மையாகவும் திறமையாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. சில விஷயமான அதாவது சில புதிய விஷயங்களை பயன்படுத்தி உங்களோட வேலைகளை திறன்பட செய்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் சரியான நேரத்தில் வேலைகளை முடிச்சுட்டு கூட வேலை செய்கிறவங்களோட கவனத்தை ஈர்க்கிற மாதிரி இருப்பீங்க. உங்களோட பணமை வேலையில் உங்களோட திறமை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு ஊக்கத்தொகை மாதிரி கிடைக்கும். ஒரு சிலருக்கு எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. புதிய வாய்ப்புகளும் அதாவது புதிய வேலை வாய்ப்புகளும் தேடி வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்தி ரெண்டு பேரும் உறவுல நம்பிக்கையும் நல்லிணக்கமும் அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். மனசு விட்டு பல விஷயங்களை பேசுவீங்க. மனசு விட்டு முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் புரிதல் அதிகமாக இருக்கிறனால சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. குறைபாடுகள் இல்லாத நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை திருப்திகரமாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சேமிப்பு அதிகரா அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. பணம் சம்பந்தமான சில முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயத்தில் நல்ல ஒரு பாதுகாப்பு உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு உயர்றதையும் சின்ன சின்ன முதலீடு செய்வதும் நல்ல ஒரு பலன் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். உங்ககிட்ட ஆற்றலும் உறுதியும் நம்பிக்கையும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் உங்களுக்கு இருக்குது. கவலை இல்லை. உங்களோட ராசியான எண் பார்த்தீங்கன்னா ஒன்று, ராசியான திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியான கலர் பார்த்தீங்கன்னா ரெட் கலர். உங்களுக்கு இன்னைக்கு நல்ல பலன் தர விதமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு மகிழ்ச்சியும் உற்சாகமும் கலந்த மாதிரி இருந்தாலும் பிரச்சனைகள் எதுவும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது.
நாளை வந்து சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதிர்பாராத வரவுகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. புத்திசாலித்த தனத்தை பயன்படுத்தி நல்ல பலன் பெறக்கூடிய நாளாக இருக்குது. அதிக அளவில் சாதிக்கலாம், சம்பாதிக்கலாம், வளர்ச்சி பெறக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கு. தனக்கூட மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. பசங்களால் ஆதாயங்கள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றங்கள் இருக்குது. உங்களோட கிரகநிலைகள் எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நாள் உங்களுக்கு எதிர்பாராத விதத்தில் நன்மைகளை பெற்றுத்தர மாதிரி இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட நீங்கள் செய்கிற விதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ம நாள் முழுக்க மகிழ்ச்சியாக உணரக்கூடிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வளர்ச்சிக்கு உகந்த நாள். தொழில் வளர்ச்சிக்கும் வேலையில் முன்னேற்றத்துக்கும் ஏற்ற ஒரு நாள். இந்த நாளை சரியாக திட்டமிட்டு பயன்படுத்தினீங்கன்னா இது பல சாதகமான விஷயங்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறன் பார்த்தீங்கன்னா மேல அதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்ட பெற்று தர மாதிரி இருக்கும். நேரத்துக்கு முன்னாடியே உங்களோட வேலைகளை முடிக்கிறதுக்கு அதிகமான சாத்தியம் இருக்குது. உங்களோட செயல்பாடு, அதாவது திட்டமிட்டு நீங்கள் செய்கிற வேலைகள் காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு அங்கீகாரம் பெற வகையில் இருக்கும். சிறப்பான வளர்ச்சிக்கு உகந்த நாள். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் பார்த்தீங்கன்னா உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். உங்களோட வேலைகளில் முன்னேற்றமும் ஒரு சிலருக்கு வியாபாரத்துலேயும் தொழிலையும் நல்ல ஒரு லாபமும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. வளர்ச்சிக்காக நாள் சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட சந்தோஷமான உணர்வுகளை பகிர்ந்து கொள்கிற நாளாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதல் ஏற்படும், அந்யோன்யம் ஏற்படும். மனசு விட்டு பல விஷயங்களை பேசுவீங்க. மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. ஒன்றா வெளியில் போகிறனால ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு திருப்தியும் மனசுக்குள்ள நிறைவும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் அதிகமாகறதுனால இனிமையாகவே நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே இருக்கும். ஸோ குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இருக்குது. காப்பீடு இல்லைன்னா பூர்வீக சொத்து வகையில் பண வரவு நல்லாவே இருக்கும். அது உங்களுக்கு சேமிப்பை அதிகரிக்க பயன்படுத்திக்கலாம். எதிர்கால வளர்ச்சிக்கும் பண சம்பந்தமான விஷயத்திலையும் முக்கியமான முடிவு எடுக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. கவலையே இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் திடமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. உங்களோட ராசியான எண் பார்த்தீங்கன்னா நாலு, ராசியான திசை பார்த்தீங்கன்னா தென்கிழ தென்மேற்கு, ராசியான நிறம் பார்த்தீங்கன்னா தங்க நிறம். இது நாளை உங்களுக்கு பயன்படுத்திக்கிட்டு நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாள் போக வாய்ப்பு உண்டு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் நிறைஞ்ச நாள். ஒன்பதாம் இடத்து சந்திரன் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களோட பார்வையால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சச்சரவுகளும் இருக்கத்தான் செய்யுது. இன்னைக்கு செய்யக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பொறுப்புகள்னால செலவுகளும் அதிகமாக தான் இருக்குது. குடும்பத்தோட ஒத்து போக வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். அவங்களோட கருத்துக்களும் நீங்கள் மதிப்பு கொடுக்குற மாதிரி இருக்குது. எந்த ஒரு வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்குங்க. கொஞ்சம் பெற்றோரை அவங்களோட ஆலோசனைகளை கேட்டு நடக்கிறது நல்லது. அவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. குடும்பத்துக்குள்ள கூட பிறந்தவங்க கூடயும் சரி, வீட்டில் இருக்கிறவங்க கூடயும் சரி, எந்த ஒரு மனஸ்தாபமும் ஏற்படாமல் எஸ் இருக்கிற சூழ்நிலைகளை லைட்டாக கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நீங்கள் எல்லா விஷயத்தையும் கவனமாக செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் அந்த அளவுக்கு கடினமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் மனசு தெளிவில்லாமல் குழப்பங்களோடு இருக்கிறதுனால இது பாட்டு கேட்கறது, சினிமா போகிறது அந்த மாதிரி வச்சிங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பிரச்சனை இல்லை. செய்கிற செயல்கள் காரியங்கள் உங்கள் பதட்டத்தினால தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் நீங்கள் செய்கிற வேலைகள்லையே ரெகுலரான வேலைகள்லையே போராட்டங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். தடை தாமதங்கள் இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களால தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அவங்களோட நல்லுறவு க இல்லை, அவங்களோட செயல்களை கொஞ்சம் செய்கிற காரியங்களை புத்திசாலித்தனமாக செய்யுங்க. அவங்கள அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். நாளை வந்து பொறுமையாக வேலைகளை உங்களோட வேலைகளை தன்னிச்சையாக கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட பேசும்போது ரொம்பவே பார்த்து பேசணும். உங்கள் மனசில் இருக்கிற குழப்பங்கள், பதட்டங்கள், அதாவது பொறுப்புகள் காரணமாக துணை கூட தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை எதுவும் இல்லாமல் பார்த்துக்குங்க. நீங்கள் பழைய குடும்ப விஷயங்களையோ பழைய பிரச்சனைகளையோ கலராமல் இருக்கிறது நல்லது. அதெல்லாம் பேச ஆரம்பிச்சிங்கன்னா அது தேவையில்லாத வீண் வம்புல போய் முடிகிற மாதிரி இருக்குது. அமைதியாக ஒதுங்கி போங்க, விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு திருப்திகரமாக இல்லை. தேவையில்லாத செலவுகள் குடும்ப பொறுப்புகளான ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சேமிப்பு கரையிற மாதிரி இருக்குது. அதனால் செலவுகளை கொஞ்சம் கண்காணித்து கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது, தப்பிக்கலாம். இல்லைன்னா வீண் விரயங்களாக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் அதிகமாக இருக்குது. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுனால கொஞ்சம் நாள் கொஞ்சம் சிறப்பாக போக வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களுக்கு ராசியான எண் ஏழு, ராசியான திசை கிழக்கு, ராசியான நிறம் நீல கலர். இது உங்களுக்கு பயன்படுற விதமாக இருக்கும். அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரொம்பவே கவனமாகவும் பொறுமையாகவும் இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வர வாய்ப்புகள் இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. எந்த வேலைகள் செஞ்சாலும் அது பிரச்சனையிலையும் குழப்பத்தினால தடைகளையும் நிறைய பாதிப்புகளையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நிறையவே ரொம்பவே நிதானமும் பொறுமையும் செய்கிற விஷயங்களை யோசித்து பொறுமையாக செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் கொஞ்சம் சுமாராக போக வாய்ப்பு இருக்குது. சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளையும் நடக்கிற விஷயங்களையும் கேஷுவலாக எடுத்துகிட்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட கிரகநிலைகள் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. சின்ன சின்ன இடர்பாடுகள், வருத்தங்கள், வலிகள் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. காலையிலேருந்து ரொம்பவே குழப்பம், வீட்டுக்குள்ளேயும் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி புத்திசாலித்தனமாக அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. உங்களுக்கு பலன்கள் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. நீங்கள் உங்களோட இலக்குகளை திட்டமிட்டு திறமையாக செய்ய வேண்டியது அவசியம். அப்படியே இருந்தாலும் தடை தாமதங்கள் தான் இருக்குது. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க. அது பிரச்சனையில் கொண்டு போய் விடாமல் பார்த்துக்குங்க. நாளை பொறுத்தளவுக்கு பொறுமையும் நிதானமும் அவசியம். சில விஷயங்களில் தடைகள் இருக்கிறது ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு, வேலையை பொறுத்தளவுக்கு யாருக்கும் உங்களால் பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்குங்க. உங்களோட வேலைகளை ரொம்பவே கவனமாக கண்ணும் கருத்துமாக செய்யுங்க. வேலைகளை நேரத்துக்கு முடிக்க முடியாது, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். பலன்களை எதிர்பார்க்காதீங்க. நாள் முழுக்க உங்களோட வேலைகளை அடுத்தவங்களோட பொறுப்புலையோ அடுத்தவங்களோட கண்காணிப்புலையோ கொடுக்காதீங்க. தவறுகள் ஏற்பட்டு அது உங்கள் பேரை கெடுக்கிற மாதிரி இருக்கும். பாதிப்பு இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மனசில் குழப்பங்கள், ஏகப்பட்ட மாற்றங்கள், ப அது உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. தொணக்கூட நல்லுறவு இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட அமைதியாக போங்க, அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. துணைக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சு நாளை வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சமாக தான் இருக்குது. இருந்தாலும் கையில் இருக்கிற பணத்தை ரொம்பவே கவனமாக இருக்கணும். கவனக்குறைவு காரணமாக இல்லைன்னா அஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை செலவு செய்யும் போதும் சரி, பயணம் செய்யும் போதும், பணத்தை கையில் வச்சிருக்கும் போதும் சரி, ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நாள் முழுக்க கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வெடுங்க. இடுப்பு வலி, கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. உங்களோட ராசியான எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது, ராசியான திசை வடக்கு, ராசியான நிறம் பார்த்தீங்கன்னா இளம் பச்சை. நாளை வந்து பொறுமையாகவும் சாதகமாகவும் கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. அமைதியும் பொறுமையும் அவசியமாக தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு முற்போக்கமாக முற்போக்கான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்கள், எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாள். குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். நண்பர்கள் கூட இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணவும், குடும்பத்தாரோடையும் மகிழ்ச்சியாக இருக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே நல்ல அனுகூலமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கறதுனால நல்ல ஒரு சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். உங்ககிட்ட மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறையவே இருக்குது. செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே சாதகமான அனுகூலமான பலன்களை கொடுக்குற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகள்லேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் குடும்பத்துக்குள்ளே நடக்கிறது நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நாளாக தான் இருக்குது. உங்களோட முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். உங்களோட கடின உழைப்பும் உங்களோட இடைவிடாத முயற்சி மூலிமா லாபகரமான பலன்கள் உண்டு. உங்களோட வளர்ச்சிக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. ஏகப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நாளை வந்து சிறப்பாக திட்டமிடுங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கங்க. சேமிக்கிறதுக்கும் இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்கும். கணவன் மனைவி ப வேலையை பொறுத்தளவுக்கு கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. அது உங்களோட செயல்திறனையும் திறமையும் வெளிக்காட்டுற மாதிரி இருக்குது. அது நல்ல ஒரு பாராட்டையும் அங்கீகாரத்தையும் பெற்றுத்தர மாதிரி இருக்கும். செய்யக்கூடிய செயல்கள்னால வேலைகளோட நல்ல வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கிற நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு வளர்ச்சி கூட நல்ல ஒரு ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளாக இன்னைக்கு நாள் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுவீங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. உறவில் நல்ல புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் சில இனம் இனிமையான தருணங்களும் மகிழ்ச்சியான தருணங்களும் நிறையவே இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. மனசுக்கு நிறைவாகவும் திருப்தியாகவும் நாள் இருக்குது. பசங்களோட எதிர்காலத்துக்கு முக்கிய முடிவுகளை பேசி எடுக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் சேர்க்கறதுக்கான பணத்தை சேர்க்கறதுக்கான அதிர்ஷ்டமான நிலை இருக்குது. எதிர்பாராத தனவரவு இருக்கும். சேமிப்பு உயர்றதை கண்கூடுற மாதிரி இருக்கும். பண விஷயத்தில் நல்ல ஒரு சௌகரியமான நிலையை காண்ற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதிக அளவில் சேமிக்கலாம். செலவுகளும் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உற்சாகம், தைரியம், சந்தோஷம், மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறவே சிறப்பாகவே இருக்கும். குறைபாடு இல்லாத நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட திசை வட கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை கலர். நாளை வந்து சாதகமாக கொண்டு போங்க. பிரச்சனையே இல்லை. மனசுக்கு நிறைவான நாளாக தான் சிம்மராசிக்கு இருக்குது. சந்தோஷம் நிறைஞ்ச நாள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு சுறுசுறுப்பும் நல்ல ஒரு திறனும் திறமையும் நிறையவே வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. செய்கிற செயல்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புத்திசாலித்தனமாக எல்லா விஷயத்தையும் செய்வீங்க. நல்ல ஒரு வேகமாகவும் விவேகமாகவும் இன்றைக்கி உங்களோட காரியங்கள் எல்லாமே நடக்கும். அது வேலையாக இருக்கட்டும், குடும்ப காரியங்களாக இருக்கட்டும், பர்சனல் விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே நல்லாவே போகுது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மனசுக்கு இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. நண்பர்களோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவு தொழில் வளர்ச்சிக்கும் சரி, உங்களோட எதிர்காலத்துக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு இன்றைக்கி நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகலாம். ச பசங்களால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் வந்து காது கேட்டுற மாதிரி இருக்குது.
நிறைவுக்கு ம நாளை பொறுத்தளவுக்கு நிறைவாகவும் திருப்தியாகவும் போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பர்ஃபெக்டாக இந்த நாளை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லது. முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உங்களோட முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய நாள். நாள் முழுக்க மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. இல்லைன்னா வேலையில் டீம் லஞ்ச் அந்த மாதிரி போகிறதுக்கு உண்டான அமைப்பு உங்களோட மனசுக்கு நிறைவான நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்கும். நேரத்துக்கு உங்களோட வேலைகளை சிற சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. அது மூலியமாக திறமை வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பயணத்தினாலேயும் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி செய்கிற செயல்கள் காரியங்கள் உங்களுக்கே திருப்தி அளிக்கிற மாதிரியும் நல்ல ஒரு மனநிறைவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலைகளை மகிழ்ச்சியாக செய்வீங்க. இனிமையான விஷயங்கள் சுற்றி இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் ரொம்பவே பயன்படுற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட பேசுகிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே இனிமையாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்கள உருக வைக்கிற மாதிரி இருக்கும். அவங்க கூட பார்த்தீங்கன்னா துணை கூட ம பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் வெ நல்ல ஒரு புரிதலும் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகளும் நிறையவே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஜாலியாக கொண்டாடுங்க. இனிமையான தருணங்களை அனுபவிங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மனசும் புத்தியும் சந்தோஷமாக இருக்கிறனால முக்கியமான முடிவுகளும் எடுக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்த வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய பணம் தாராளமாக வந்து சேரும். அது அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். எதிர்கால பாதுகாப்பு பாதுகாப்புக்காக அந்த பணத்தை அப்படியே சேமிக்கிறதுக்கு நல்லது. பாதிப்புகள் எதுவும் இல்லை. பண விஷயத்தில் இன்றைக்கி அதிர்ஷ்டம் உங்கள் பக்கமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட நம்பிக்கையான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிவிட்டு நாளாக கொண்டு போகலாம். உங்களோட அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம் வெள்ளை கலர். இதை வந்து பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தர விதமாக நாள் அமைகிற மாதிரி இருக்குது. நாளை வந்து கொண்டாடுறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இன்னைக்கு சொல்லப்பட்ட பலனில் பார்த்தீங்கன்னா உங்களோட லக்கி ராசியான நம்பர், நிறம், கலர், திசை எல்லாமே சொல்லியிருக்கு. இந்த பதிவு இந்த க கமெண்ட்டை, அதாவது நான் இந்த பலன்கள் எப்படி உங்களுக்கு பொருத்தமாக இருக்குது, எந்த ராசிக்கு என்ன விஷயமா இருக்குது, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்றத உங்களோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட ஆதரவு எங்களுக்கு கமெண்ட் மூலியமாக தான் தெரியப்படுத்த முடியும். ஜஸ்ட்டு வந்து பலனை கேட்டுட்டு போகிறது இல்லை. எங்களை நீங்கள் உற்சாகப்படுத்துறதுக்கு உங்களோட கமெண்ட்டு தான் எங்களுக்கு அது உற்சாகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். லைக்கு, கமெண்ட்டு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் இது உதவியாக இருக்கட்டும். அவங்களோட நாளை மேம்படுத்தவும் ஒரு சின்ன உதவி உங்களால் முடிஞ்ச உதவியாக இருக்கட்டும். பயனுள்ள வகையில் விஷயங்கள் போய்கிட்டு இருக்கும் போது அதே அவங்களோட எதிர்காலத்துக்கும் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தடுத்து வர லைவ்லுக்கும் அவங்களுக்கு பயன்படுற மாதிரி இருக்குது. நன்றி, வணக்கம்.